வந்திருக்கோம், which is Anantha, directed by the one and only iconic filmmaker Suresh Krishna sir. So sir இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காங்க. He's joined us today to share his uh, love and a few words for the film that he's made. So over to you, sir.
Mobile silent பண்ணுங்க.
வணக்கம். Happy Pongal, happy new year, happy Pongal. அனந்தாங்கிறது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். அது பகவான் சத்யசாய் பாபா மேலே ஒரு படம். ஆக்சுவலாக ஒரு பயோபிக் கிடையாது இது. அவரோட போன வருஷம் hundred and birth anniversary celebrate பண்ணாங்க. அதில் ஒரு டிவோட்டி கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தின்னு அவர் மேலே ஒரு படம் பண்ணணும். ஆனால் அவரா அவரை மாதிரி யாரும் ஆக்ட் பண்ணக்கூடாது. பியூர்லி ஒரு அவரோட கிரேஸ், அவர் மிரக்கல்ஸ் மேலே ஒரு கதை. ஸோ ஒரு ஃபைவ் டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ், ஒருத்தர் ஹைதராபாத்லேருந்து, ஒருத்தர் சென்னை, ஒருத்தர் காஷி, ஒருத்தர் யூஎஸ்ஏ, இந்த மாதிரி ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸோட அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்சஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டிங். எப்படி நிழல்கள் ரவி ஒரு important character, through him he connects to all these people. And ஒரு ஒரு ஸ்டோரிக்கும் ஒரு டைமென்ஷன் இருக்கும். ரொம்ப நேச்சுரலான ரியலிஸ்டிக்கான நம்ம மிரக்கல்ஸ் நம்ம லைஃப்பில் எப்பவும் நடக்கும். அது வந்து நமக்கு பல தடவை நம்ம வந்து ஆல் காட்ஸ் கிரேஸ் அப்படின்னு சொல்லி முடிப்போம் நம்ம. பட் ட்ரூலி காட்ஸ் கிரேஸ் பல இடத்துல பல விஷயத்துல நமக்கு நடந்திருக்கு. இந்த படத்தில் சத்யசாய் பாபா மேலே ஒரு கனெக்ட் ஆகும், அவ்வளோதான். பட் பர்சனலாக you will all connect your personal God, your personal guru, wherever. So it is a beautiful story, emotional story, ஒரு அன்யூஷுவல் ஸ்டோரி, டிவைன் ஃபிலிம் அதுக்கு தான் போட்டிருக்குது. இந்த படம் அந்த இருபத்தி மூணாம் தேதி நவம்பரில் அவரோட பர்த்டே அன்னைக்கு புட்டபர்த்தி ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போது ஓடிடியில் இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு ஜியோ ஹாட் ஸ்டாரில். அண்ட் I'm sure இன்னைக்கு வந்த ரெஸ்பான்ஸ், இப்போ நான் ஒரு சிக்ஸ் செவன் ஓ கிளாக் ஆச்சு, ஃபண்டாஸ்டிக் ரெஸ்பான்ஸ். ரொம்பவே ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு படம் ஏன் சார் தியேட்டர் கொண்டு வரலாம்னு கேட்குறாங்க. But we decide to come in O T T. But ஒரு அண்ணாமலை மாதிரி பாஷா மாதிரி கேட்காதீங்க. ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னா அதெல்லாம் இல்லை. சரி சரி டிஃப்ரெண்ட். நான் அப்புறம் ஆஹா படுத்தா மாதிரி, சங்கமம் எடுத்த மாதிரி, இது ஒரு different cinema. You will love it. And just two hours ten minutes படம். மியூசிக் எக்ஸ்ட்ரானரி கொடுத்துருக்கார் தேவா சார், என்னோட ஃபேவரட். பேக்ரவுண்ட் சாங்ஸ் இருக்குது, ஹரிஹரன் பட் நல்ல காஸ்டிங், ஜெகபதி பாபு, சுஹாசினி, வைஜி மகேந்திரா, பல தலைவாசல் விஜய், நல்ல நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க. நல்ல மியூசிக், பயங்கர மவுண்டிங். காஷியில் ஷூட் பண்ணோம், ஹைதராபாத்து, புட்டபர்த்தி, பல இடத்துல சென்னையில் ஒரு டான்ஸ் கலா மாஸ்டர் கொரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலர் சினிமாவே தான். ஒரு ஒரு ஸ்டோரியில் ஒரு ஒரு சின்ன டிவினிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இந்த படம் பண்ணிட்டு I think ஒரு ட்ரெண்டாக இருக்கும், புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. You will all enjoy it. Anyway, happy. I don't want to delay much. Enjoy the film. Thank you so much.